வணக்கம், உங்கள் village Arts cooking சேனல்லேருந்து முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பொரியல் தான், முருங்கைக்கீரையும் முட்டையும் போட்டு எப்படி பொரிக்குது அப்படின்றது அந்த வீடியோ. இதில் நம்ம வந்து ஒரு ஒரு கை பிடிச்ச அளவுக்கு முருங்கைக்கீரை உரிய கிளியராக வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அஞ்சு முட்டை, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நூறு கிராம் வெங்காயம், ஒரு பத்து கிராம் அளவுக்கு பட்டை மிளகாய். இது அதுக்கு தேவை. தேவைப்பட்ட அளவு கல் உப்பு. நம்ம உப்பு நான் காட்டல, அங்கே இருக்குது. சரி, எப்படி செய்யறதை பார்த்துருவாங்க. அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த சீரஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு சீரஞ்சம் போட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பொரிக்கிறது சீரஞ்சம் போட்டால் நல்லா கொஞ்சம் கமகமன்னு நல்லாயிருக்கும். அதனால தான் சீரஞ்சம் சேர்க்குறோம். சீரஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பட்டை மிளகா வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இது சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷம் செய்ய வேண்டிய ஒரு பொரியலுங்க, நல்லா இருக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கிறோங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தாங்க. கீரை நம்ம சேர்த்தாச்சு. நல்லா சூடில் கிண்டுங்க. இறக்கப்பட்ட இடத்துல நம்ம முட்டை சேர்க்கணும். இப்போ நம்ம ஒரு சிந்து கிண்டு கிண்டிட்டு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு கிண்டு கிண்டி நம்ம உப்பு சேர்த்தாச்சு. தண்ணி ஊற்றக்கூடாது. அதே இதில் நம்ம சுருள சுருள கிண்டினா சரியாக வரும். அருமையான முருங்கைக்கீரையும் முட்டையும் ஒரு பொரியல், சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க அது. இது சிம்பிளாக நம்ம செய்கிறது. ஒரு அவசரமாக நம்ம வெளியில் போகணுமா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு போக வேண்டிய ஒரு டிஷ்ஷு தான் நம்ம செய்கிறோம். நம்ம village Arts cooking channel பார்க்குறோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீரை நல்லா வதங்கிருச்சு. உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம முட்டையை அதில் உடச்சி சேர்த்துக்கிடுவோம். முட்டையை உடச்சி சேர்த்தாச்சு. நல்லா கிண்டிக்கிடுவோங்க. நல்லா சுருள சுருள கிண்டணும், தண்ணி சேர்த்துருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்கீரை முட்டை சூப்பராக பொரியல் பண்ணியாச்சுங்க. நம்ம village Arts cooking channel பார்க்குறோம், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். ஒரு சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தாங்க. மீறி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு குயிக்காக பண்ண வேண்டிய ஒரு பொரியல் தான். ஆனால் நீங்கள் தண்ணி இல்லாமல் மட்டும் நீட்டாக பொரிச்சு எடுத்துருங்க.
Only Milky Mist Oryza rice bran oil ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு முதல் படி. இப்பொழுது புதிய அறிமுகம் ஆச்சி மருத்துவராஜா உங்களுக்கு அப்படி பிடிக்கும். நட்சத்திரா விளக்கேற்றும் எண்ணெய், நறுமணமும் அதிகம், நற்குணங்களும் அதிகம். Greens traditional face wash K A G tiles thirty percent off.